நம்மளுடைய உள்ளங்கள்ல நிலை நிலைநிறுத்தி பாருங்க. மறுமையில எல்லாருமே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த தொண்ணூத்தி ஒன்பது நன்மை இருக்கும், ஒரே ஒரு தீமை, அந்த ஒரு தீமையும் நன்மையா மாத்துறதுக்கு இவர் ஓடிக்கொண்டிருப்பாரு. அதுக்காக வேண்டி அலைஞ்சு கொண்டிருப்பாரு. ஒரே ஒரு நன்மை இருந்தா நான் அதை கொண்டுட்டு எங்க போயிடலாம், சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே உணரக்கூடிய ஒரு நிலைமையில அவரு அலைஞ்சு கொண்டிருப்பாரு. இப்போ விளங்கணும், இந்த ஒரு நன்மையை கொண்டுகிட்டு நான் நரகத்துக்கு தான் போக போறேன்னு நினைச்சிட்டு இருப்பாரு. அப்படி நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு இந்த ஆஹ் இவரை பார்க்கும் போது இந்த ஒரு நன்மையை இவருக்காவது நம்ம கொடுத்துருவோம், எப்படியாதான் நரகத்துக்கு தான் போக போறோம், அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த ஒரு நன்மையை யாருக்கு கொடுத்துடலாம், ஆஹ் இவருக்கு கொடுத்துட்டா இவர்னால சொர்க்கத்துக்கு போட்டோன்னு சொல்லிட்டு அங்க உதவுவாரு. மறுமையில அவர் உதவுவாரு. நாளைக்கு மறுமையில தான் அவருக்கு தெரியும் அல்லாஹ் யாரு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னு தெரியாது. அதனால இந்த உலகத்துல என்ன பண்ணிட்டாரு, என்ன வேணாலும் அநியாயம் பண்ணிட்டாரு, எப்படியோ நடந்துட்டாரு. ஆனா அல்லாஹ் அல்லாஹ் யாருன்னு அவருக்கு அறியாது. இப்போ அல்லாஹ் யாருன்னு அங்கதான் புரியுது. இப்போ ஒரு நன்மையை கொண்டுகிட்டு கூட நான் எங்கதான் போக போறேன், நரகத்துக்கு போக போறேன் அப்படின்ற போது என்ன செய்யலாம், இந்த நன்மையாவது நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு யாருக்கும் யாரும் உதவாத நாள்ல இவரு கொடுப்பாரு. இவரு கொடுக்கறத வச்சு இவரு கொடுக்கறத வச்சு அல்லாஹ் அவங்களை என்ன செய்வான், அவரு சொர்க்கத்துக்கு போவாரு. இப்போ சொர்க்கத்துக்கு போகும்போது அவரை பார்த்து அல்லாஹ் கேட்பான், இந்த ஒரே ஒரு நன்மையை நீ எங்க பெற்றுக்கொண்ட இந்த காலத்துல, நீ உலகத்துல இருக்கும்போது எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அடைந்து கொள்ளலையே, இந்த ஒரு நன்மையை இந்த இந்த இடத்துல நீ யாரை கொண்டு பெற்றுக்கொண்ட? யாரெல்லாம் இந்த மனிதர் தான் இங்க உதவினார், அவரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வர சொல்லி அவர்கிட்ட ஏன்பா ஏன் பண்ணி இங்க யாருமே உதவாத நல்ல யாரெல்லாம் எனக்கு இன்னும் ஒண்ணுமே தெரியாது, நான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன், என்கிட்ட இருக்கிறதோ ஒரே ஒரு நன்மை தான், அந்த ஒரு நன்மையை கொண்டுட்டு நான் எப்படியாவது எங்கதான் போக போறேன், நரகத்துக்கு தான் போக போறேன். அப்படி நரகத்துக்கு போகக்கூடிய அப்படிப்பட்ட எனக்கு இந்த ஒரு நன்மையை கொண்டு நான் நரகத்துக்கு போறதுக்கு பதிலா நான் எங்க போறேன், ஆஹ் நான் நரகத்துக்கு போகும்போது அந்த நன்மையை கொண்டுட்டு போய் நான் எங்க ஆக போறேன், ஆக போறது இல்லை. அதனால நான் இந்த ஒரு நன்மையை இவருக்காக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் இப்போ அல்லாஹ் தானா என்ன செய்யறான், இந்த இடத்துல யாருமே உதவாத அந்த நாள்ல, யாருமே உதவாத அந்த நேரத்துல இப்படி ஒரு நன்மையை நாம் கொடுத்தார் அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட அந்த மனிதருக்கு அல்லாஹ் சொல்லுவா, ஆஹ் இந்த நேரத்துல என்னை விட கொடையா இல்லை யார் ஆஹ் இந்த ஒரு யாருமே உதவாத நேரத்துல ஆஹ் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீ இந்த ஒரு நன்மையை கொடுத்துட்டு நீ நரகத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு நீ தயாராகியா? இப்படிப்பட்ட உனக்கு உலகத்திலேயே நான் இந்த விஷயத்தை உனக்கு தெரியப்படுத்தியிருந்தா இந்த மக்களுக்கெல்லாம் நீ எப்படி கொண்டு போய் சேர்த்திருக்க என்னை பத்தி அப்படின்றத இப்போ அந்த அந்த ஒரு நன்மையை அங்க கொடுத்தவருடைய அந்த நல்ல விஷயத்தை அல்ல பார்த்து உலகத்துல அவருக்கு தெரியப்படுத்தியிருந்தா அவருடைய நிலை என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான். ஆஹ் இங்க வந்து தெரியும் போதே ஒரு நன்மையோடு நான் போய் நரகத்தான போக போறேன்னு சொல்லிட்டு அதையே இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா உலகத்துல இருக்கும்போது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாரு இதை தெரிஞ்சிருந்தா. அப்போ அங்க அங்க வந்து தெரிஞ்ச அவருக்கு உலகத்திலேயே தெரிஞ்சிருந்தா அறியாமை காரணமா எப்படியோ செஞ்சுட்டாரு, அதனால அவருக்கு தெரிஞ்சிருந்தா இப்படி நடந்திருப்பாருன்றத முடிவு பண்ணி அல்லாஹ் அவருக்கு சொர்க்கம் கொடுப்பான். ஆனா நம்ம விளங்க வேண்டிய விஷயம் இது அல்ல. நம்ம விளங்க வேண்டிய விஷயம் இது கிடையாது. நம்ம சொல்லுவோமா இல்லையா மீசான்? நான் சொல்லுவோமா இல்லையா மீசான் தராசு? ஒரு பக்கம் தீமையும் இன்னொரு பக்கம் நன்மையும் வச்சு நிறுத்து அப்புறமா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு நன்மை கூடிட்டா அனுப்பிடுவான், தீமை கூடிட்டா இங்க அனுப்பிடுவான். நம்ம கற்பனை பண்ணி வச்சிருக்கிறோமே, அதுக்கெல்லாம் அல்லாஹ் அடி கொடுக்குறாங்க. இந்த சம்பவத்தின் மூலியமா எதை விளங்கணும்? அல்லாஹ் தஆலா நம்ம கற்பனையை அல்லாஹ் தூள் தூளா ஆக்குறான். இந்த இந்த கற்பனை இந்த இந்த சம்பவமே எதுக்காண்டிதான்? நாம விளங்க வேண்டிய விஷயமே இங்க தொண்ணூத்தி ஒன்பது நன்மை இருந்துச்சு, ஒரே ஒரு தீமையை அவரால் சொர்க்கம் போக முடியல. தராசுல எப்படி இருந்திருக்கும்? போயிட்டாரா? அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாரா? ஒரே ஒரு நன்மைக்காக வேண்டி அலைஞ்சாரு, நூறு நன்மையா மாறின பின்னாலதான் எங்க பண்ணாரு? புரியுதா? இப்போ மீசான்னா என்னது? நன்மையினுடைய எடை குறையக்கூடாதுன்றாங்க. இதுக்குதாங்க அந்த சம்பவம். புரியுதா? விளங்கிட்டா எல்லாருக்கும்? பாருங்க, நாம என்ன அதனால நிறைய தீமையை செஞ்சுட்டு நன்மையை கொஞ்சம் அதிகமா செஞ்சுட்டு தீமை கம்மியா தானே இருக்கும், நன்மையை அதிகமா செஞ்சுட்டு எங்க போயிடலாம்னு நினைக்கிறோம். ஆனா இங்க ஒரே ஒரு நன்மையை இல்லாம குறைஞ்சிருக்குது, தொண்ணூத்தி ஒன்பது நன்மை இருக்குது. ஒரே ஒரு நன்மைக்காக வேண்டி அவர் ஏங்கி ஓடினாரே தவிர அந்த தொண்ணூத்தி ஒன்பது நன்மை ஒரே ஒரு நன்மை அங்க தீமை தானே, அதை போய் தராசுல நிப்பாட்டி அந்த மீசான்ல போட்டு இவ்வளவு நன்மை இருக்குதுன்னு அந்த சொர்க்கத்துக்காக தான் அனுப்புறேன். எதை விளங்கணும் இங்க? எதை விளங்கணும் இங்க? நம்ம கற்பனை செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் என்ன ஆகுது? அடி வாங்குதான். அப்போ நூறு நன்மை இருந்தாதான் நம்மளுடைய நூறு நம்மளுடைய ஆயுள் முழுக்க இதை நன்மையா மாத்தினாதான் நம்ம எங்க போக முடியும்.
அதனாலதான் பாவம் செஞ்சிடாதீங்க, பரிசுத்தவான்களா மாறுங்க. சரி, எல்லாருக்கும் புரிஞ்சுட்டாங்க. எல்லா எல்லாரும் இந்த விஷயங்களை கண்டிப்பா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அழகான ஒரு வாழ்க்கை பக்கமா மக்கள் அழைச்சு கொண்டு வரக்கூடிய மக்களை மாறணும். தெளிவான பார்வை, அந்த அழகான பார்வை வரும்போது எல்லாமே அழகானதா மாறும். நம்மளுடைய வார்த்தை, நம்மளுடைய சொல், செயல் எல்லாமே அழகானதா மாறிட்டு அப்படின்னா இந்த உலகத்துல எல்லாரும் பிரியப்படுவாங்க தவிர யாருமே வெறுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம செய்யணும். வெளிப்படுத்தி வாழக்கூடிய மக்களை மாறும். இதெல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.